திண்டுக்கல். இன்றைய பொம்மலாட்ட நாடகக் குழுவின் தலைப்பாக வருவது குழந்தை திருமணம் பற்றிய ஒரு நாடகம். இதில் தாய் தந்தையர்கள், தாத்தா பாட்டி, மகன் மகள் கதாபாத்திரங்கள் நடித்துள்ளனர். இதை பற்றிய ஒரு நாடக தொகுப்பு.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன சத்தத்தை காணாமே. நல்லா இருக்கீங்களா? என்னது சத்தத்தை காணா? வருவாங்க வருவாங்க. நான் வந்துட்டேன்ல, எல்லாம் வந்துருவாங்க, எல்லாம் வந்துருவாங்க. ஆமா, ஒண்ணு சொல்லணும்.
பிள்ளை வந்திருக்காளா? வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
என்னத்த சொல்லணும், என்னத்த சொல்லணும்? அது என்னன்னா, நம்ம பேத்தி இருக்குல்ல, பேத்தி போதும் பொண்ணு, அத கல்யாணம் பண்றத பார்க்கணும். ஆமா ஆமா, எனக்கு தான் பார்க்கணும், எனக்கு ஆசையா இருக்கு. ஆனா அது 10வது தானே படிக்குது. அதுக்கு என்ன இப்போ எனக்கு எப்ப கல்யாணம் பண்ணீங்க? அந்த காலத்துல 5 வயசு இருக்கும்போது கல்யாணம் பண்ணீங்க, நான் படிக்கவே இல்லை. அதுக்காக அதுக்காக பேத்தியை பத்தி நம்ம யோசிச்சது தப்பு இல்லையா? தப்புதான் தப்புதான். இருந்தாலும் எனக்கு பார்க்க ஆசையா இருக்கு, ஆசையா இருக்கு. அப்படியா? எனக்கு தான் ஆசையா இருக்கு. வயசாகி போச்சு, என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். அது மட்டும் இல்ல, நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். நல்ல சந்தோஷமா இருக்குது. அது போல என் பேத்தியை நான் பார்க்கணும். சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க. எனக்கு தான் பார்க்கணும் ஆசையா இருக்கு, ஆசையா இருக்கு. சரி, இத நம்ம மக்கள்கிட்ட சொல்லி என்னன்னு கேட்போமா? கேட்போம் கேட்போம். நீங்க சொல்லிட்டீங்களே, கேட்போம் கேட்போம். அடுத்த கதாபாத்திரம் வருகிறது.
ம் புரியல. ம், அதான் அதான். இல்லை, எங்கே வாங்கினாருன்னு வச்சுக்கல, ஒரு 10 வாங்கி வச்சுக்கலாம்.
ஏங்க ஏங்க
எதுக்கு
என்னவா இப்போ எப்ப பார்த்தாலும் என்னதானா? ஏங்க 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 ஏங்க, உங்களை தானே நான் கல்யாணம் பண்ணேன், அப்ப உங்களை தானே கூப்பிட முடியும். ஆமா சொல்லு, எதுக்கு எடுத்தாலும் நான் தானா? ஏங்க ஏங்க எப்ப பார்த்தாலும் தூங்க கூட நிம்மதியா இருக்க மாட்டேங்குது.
ஆ, நீ மாப்பிள்ள, உன் பொண்டாட்டி மாப்பிள்ள நீ.
ஏங்க என்னங்க இப்படி பேசுறீங்க? உங்களை விட நீங்க யாருங்க இருக்கா? நம்ம பிள்ளைய நல்லா படிக்க வச்சிருக்கோம், 10வது தான் படிக்குது. ஸ்கூல்ல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம புள்ள நல்லா மார்க் வாங்குது, முதல் மதிப்பெண்ணா இருக்கான், டாக்டர் ஆகுமா, இன்ஜினியர் ஆகுமா. அப்படியா? ஆமா ஆமா, நம்ம புள்ள இல்லையா? அது அறிவா இருக்கு, அறிவா இருக்கு. ஆமா ஆமா, அறிவா இருக்கு, அறிவா இருக்கு. ஆனா நேத்திக்கு எங்க அம்மா ஒண்ணு சொன்னாங்க. அம்மா சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? ஏங்க அது என்னன்னாங்க, நம்ம புள்ள இருக்குல்ல, நம்ம புள்ள படிக்குதுல, அத சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுத்தா அதை பார்க்கணும் ஆசையா இருக்கான். அத சொன்னாங்க. ஏ லூசே, உனக்கு தெரியுமா அதெல்லாம் பண்ணலாமா? அது கனவு எப்படி தெரியுமா இருக்குது? ஒரு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும், பெரிய பெரிய பதவிக்கு வரணும், அது அழகு பார்க்கணும். இப்ப பார்த்தா தமிழ்நாடு அரசு என்னென்ன கொடுத்துருக்கு தெரியுமா? கல்வித்துறை 7% கொடுத்துருக்கு. அதுலயே டாக்டர் போல எல்லா துறைக்கும் போலாம், படிக்க போலாம், படிச்சு பெரிய ஆள் ஆகணும். அதான் எனக்கு ஆசை. நீ வாட்டுக்கு ஏதோ அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இருக்காத. ஏங்க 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 ஏங்க, எனக்கு எப்படிங்க கல்யாணம் பண்ணீங்க?
எங்க?
சின்ன வயசுல கல்யாணம் பண்ணீங்க, படிக்கல. அது போல நம்ம பிள்ளைக்கும் சீக்கிரம் கல்யாணம் கொடுத்தா வேலை முடிஞ்சுவோம்ல. ஏ லூசு லூசு, இப்ப இருக்க சட்டம் தெரியுமா? இந்த வயசா கல்யாணம் பண்ணோம்னா என்ன நடக்கும் தெரியுமா?
என்னங்க நடக்கும், என்னங்க நடக்கும்? உனக்கு சட்டம்லாம் தெரியாது. என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? என்னங்க என்னங்க நம்ம பயம்லாம் காட்டுறீங்க, ஏங்க அப்படி? என்னை பார்த்தா பாவமா தெரியலையாங்க? அப்புறம் என்ன பேசுற நீ? நம்ம புள்ள படிச்சு பெரிய ஆளா வரணும், அது உடனே கல்யாணம் கில்யாணம்ங்கிற. ஏங்க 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 எங்க அம்மா நேற்று சொன்னாங்கங்க, அதுதாங்க உங்கள்கிட்ட சொன்னேன்.
எத்தனை எங்க
நமக்கு முறை மாப்பிள்ள இருக்கான, முறை மாப்பிள்ள, அவனை கல்யாணம் கொடுக்கணும்னு பேசிட்டாங்க. என்னது முறை மாப்பிள்ள? முறை மாப்பிள்ள இல்ல, முறை தள்ளிடும் கல்யாணம் பண்ணோம்னா போலீஸ் பிடிச்சு போயிருவாங்க. அப்படியா? ஆமா ஆமா. அது மட்டும் இல்ல, அந்த முறை மாப்பிள்ள சொன்ன பத்தியா, அந்த முறை மாப்பிள்ளை பிடிச்சு போயிருவாங்க.
நீ ஸ்டாண்டர்டா இருக்கும் லிங்க் மாப்பிள்ள.
இப்படி அங்க இதெல்லாம் இருக்க செய்தி ஐயோ எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதே.
ஃபிக்ஸ் பண்ணிட்டா போதும் போல.
இதையோ தெரிஞ்சுக்க. நல்ல வேலை நம்ம பிள்ளைக்கு நீ பேசுறது தெரிஞ்சு வச்சுக்க, நடக்கிறது வேற. என்ன பண்ணும் என்ன பண்ணும்? நேத்து நான் பள்ளிக்கூடம் போயிருந்தேன். அப்ப அந்த ஸ்கூல் டீச்சர் சொன்னாங்க, உங்க பொண்ணு நல்லா படிக்குது, நல்லா படிக்க வச்சிருங்க, பெண் கல்வி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொன்னேன். அது மட்டும் இல்ல, அவங்க பெரிய பதவிக்கு வரணும்னு சொன்னேன், கலெக்டர் ஆகணும்னு சொன்னேன். அதுக்கு டீச்சர் என்ன சொன்னாங்க தெரியுமா? உங்க பொண்ணு நல்லா படிக்கிற பொண்ணு, நல்லா படிக்க வைங்க, அது பெரிய இடத்துக்கு வரும், பாரதி கண்ட புதுமை பெண்களா விளங்குறதுக்கு இந்த கல்வி ரொம்ப முக்கியம்.
ஆப்பிள் ஆப்பிள் போட்டு
அடுப்பறை இருந்த பெண்கள் இன்று ஆகாயத்தில் பயணிக்கிறாங்க, அது உனக்கு தெரியுமா?
நீ எங்கதான் பாக்குற?
என்னங்க தெரியுது? என்னை வீட்டிலேயே உட்கார வச்சுட்டீங்க.
எடுக்க முடியாது. ஆப்பிள் போன் கூகுளோட பாஸ்வேர்டு, எந்த பாஸ்வேர்டு ஆப்பிள் தான்
நானும் நல்லா படிச்சிருந்தா நானும் வேலைக்கு போயிருப்பேன், உங்ககிட்ட எல்லாம் திட்டு வாங்க மாட்டேன்.
ஓப்பன் பண்ணோம். இந்த
இப்பயாவது புரிஞ்சுச்சே. இதுல வேற கல்யாணம் கல்யாணம் உங்க அம்மா சொல்ற நீ சொல்லிட்டு இருக்க.
ரெண்டு வேலை ஆண்ட்ராய்டு அடிச்சுட்டு போயிடணும். அதுல இப்ப எம்ஆர் போடணும்.
அப்படியாங்க? சரிங்க சரிங்க.
அதெல்லாம் சும்மா ஒருத்தன் ஆப்பிள் போன் டீப்ல எங்க வளர்த்தாங்க.
நம்ம பொண்ணுக்கு தெரியாம இருக்குது, பரவாயில்ல பரவாயில்ல, பாத்துக்குவோம்.
அவங்க மூணு பேர் தானே கொடூரமா இருக்காங்க. அந்த மாஸ்க் ஒன்று தேவைப்படுதுடா.
நாளைக்கு 25 பேருக்கு அந்த மாஸ்க் வாங்கி போட்டு கொடூரமா.
ஏதோ பச்சை கலர் முடிக்கார வரான் பாரு.
அண்ணா அண்ணா, என்ன தங்கச்சி, என்ன தங்கச்சி, என்ன என்ன? எனக்கு மனசே சரியில்லை. ஏமா என்னாச்சு? எனக்கு மனசே சரியில்லை. ஏதாவது சொல்லுவேன், சொன்னாங்க எனக்கு என்ன தெரியும்?
லிம்போ
நேத்து எங்க அம்மா பேசுறத காதுல கேட்டேன். என்ன கேட்ட, என்ன கேட்ட? எனக்கு சொல்ல கஷ்டமா இருக்கு. நான் இந்த கிணத்துல குதிக்க போறேன், குதிக்க போறேன், குதிக்க போறேன், குதிக்க போறேன். ஏன் லூசு, இதுக்காக இப்படியா பண்றது? எல்லாத்துக்கும் வழி இருக்கா இல்லையா? உனக்கு என்ன பிரச்சனை? நான் படிக்கணும் ஆசைப்படுறேன், ஆனா எங்க வீட்டுல கல்யாணத்தை பத்தி பேசிட்டே இருக்காங்க. அதை பத்தி கவலைப்படாத. 1098 இருக்கு, 1098, அதுல போன் பண்ணி சொல்லிடுவோம். அது மட்டும் இல்ல, பெண்களுக்கு 15 வயதும் ஆண்களுக்கு 21 வயதும் பூர்த்தியானாதான் கல்யாணமே பேச்செடுக்கணும். அப்படி பேச்செடுத்தாங்கன்னா அவங்கள குற்றவாளிகள். ஆமாண்ணா, இது யார்கிட்ட சொல்றது, யார்கிட்ட சொல்றது? இது நம்ம டீச்சர் இருக்காங்களே, டீச்சரை சொல்லி இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம்.
ஓடிரும். சரி சரி.
ஆமாண்ணா ஆமாண்ணா, அப்படியே பண்ணிடுவோம், அப்படியே பண்ணிடுவோம். சரி தங்கச்சி, சரி தங்கச்சி. ஹலோ ஹலோ, யார் பேசுறது? ஐயா போலீஸ்காரையா, போலீஸ்காரையா, கொஞ்சம் வாங்க, எங்களை காப்பாத்துங்க, நாங்க படிக்க நினைச்சிட்டு இருக்கோம். அப்படியா? வாங்க வாங்க வாங்க. ஐயா, எங்களை படிக்கணும் ஆசைப்படுறோம், நீங்களே காப்பாற்றணும்.
எங்க வரணும்? புத்தங்காட்சியில
ஒண்ணு இல்ல, காவல்துறை இருக்கு, பள்ளிக்கல்வித்துறை இருக்கு, சமூக நலத்துறை, எல்லா துறையும் இருக்கு.
இல்லை, இந்த இங்கே நாடகம் ஓடி இருக்கு. வீடியோ எடுக்க சொன்னாங்க.
அதன்படி நம்ம பாதுகாக்கிறதுக்கு எல்லா துறையும் இருக்கு.
அதான் கையில இந்த இவன் வச்சிருந்தியா அன்பு,
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, நல்லா படிச்சு நான் பெரிய பதவிக்கு வரணும், எல்லா பெண்களுக்கும் ஒரு முன்னுதாரணமா இருக்கணும்.
அதான் எடுக்க முடியல. சரி அந்த ஏய் நீ ஃபுல்லாக அவங்கள தான் சொன்ன செல்லு இருந்துச்சு.
நான் வந்துடுறேண்ணா, வந்துடுறேன், சந்தோஷம், வாங்க பள்ளிக்கு போவோம்.
அந்த என்னமோ வந்து டோக்கன் கலெக்ஷனுக்கு நம்பர் கேட்க போனான், ஆள் வரவே இல்லை. நீயே ஃபோன் பண்ண சொல்லிடு.
நமது சமூகத்தில் பல பெண்களின் வாழ்வை சீரழித்த பாலிய விவாகம் என்னும் செயல்பாடானது தீவிரமாக முரண்பட்டு அதை வேறறுத்திருக்கிறார்கள்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், லைன்ல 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 கட் பண்ணாது.
அதை மீண்டும் கிளை விடுவதற்கோ துளிர் விடுவதற்கோ எவ்வித இடமும் அளிக்காதவாறு குழந்தை திருமணத்தை கடுமையாக எதிர்ப்போம்.
iPhone 16 கையில் பிடிச்சிருக்க மாப்பிள்ள.
நன்றி.
மிகவும் அழகான கருத்தை வலியுறுத்திய தமிழ் பொம்மலாட்டம் குழுவினருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது இப்போது.
நன்றிம்மா, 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 நன்றிம்மா.